இப்போ யார் மாத்திரை மாற்றி கொடுத்தாங்களோ அவங்க சொந்த செலவுல ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் பிரைவேட்ல பார்க்கட்டும் சார். எல்லாம் செலவு அவங்களே.
கரெக்ட் தான் சார். அவங்க வந்தாக்கா கொஞ்சத்துக்கு இப்போ நம்ம அவ்வளோ நேரமாக வந்துக்கிறோம், வந்து சரி இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்றது பேசுறதுக்கு கூட இல்லைங்க, ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
ட்ரீட்மெண்ட் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் மேடம் 21 நாளா மாத்திரை பிபி மாத்திரைக்கு ஹார்ட்டுக்கு மாத்திரை எதனா மாத்தி கொடுப்பாங்களா சொல்லுங்க நீங்க?
எனக்கு படிப்பு அரிப்பு தெரியாது. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா பிபி மாத்திரைக்கு ஹாஸ்பிட்டல் டெய்லியாக வர்றது தான். மாத்திரை கொண்டாந்தது என்ன எனக்கு தெரிஞ்சு மாத்திரை அட்டை மாறி மாறி கூட வருது. நான் மாத்திரை காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று கரெக்டாக மாத்திரை போட்டுன்னு வந்தேன். மாத்திரை போட்டுன்னு வந்தது. அப்புறம் ஒருத்தர் வந்து சொன்னாங்க, படிச்சவங்க இந்த மாத்திரை பிபி மாத்திரை கிடையாது, ஹார்ட் மாத்திரை தான், நீ எதுக்கு சாப்பிட்றம்மான்னா எனக்கு பிபிக்கு என்ன இல்லைம்மா இது ஹார்ட் மாத்திரைன்னாங்க. சரின்னு எனக்கு அப்போ ஒரு கை ஒரு வாரமாக இந்த கையே வருதில்லை, எதனால வருதில்லை தெரிலன்னு நானே நோகுதுன்னு ஒரு நெஞ்சு நின்றேன். அப்புறம் போய் ஹாஸ்பிட்டலுக்கு சதா ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். போய் பின்னால டாக்டர் சொன்னாங்க, இல்லைம்மா இது ஹார்ட் மாத்திரை தான், பிபி மாத்திரை கிடையாது. அனே அங்கே இசிஜி பிடிச்சி பார்த்துட்டு மெடிசன் எடுத்துன்னு வீட்டுக்கு வந்தேன். ராத்திரி இருந்து எனக்கு கை இது ரொம்ப நோகுது, நெஞ்சு வலிக்குது, உடம்பெல்லாம் படபட படன்னுது, ஒரு மாதிரியா இருக்கிறேன், தடுமாறுது தடுமாறுது. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தாங்க, ஜிஹெச்சுக்கு வந்து பார்த்தா மேடம் இருந்தாங்க. அவங்க கூப்பிட்டு என்னன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அண்ணா அவங்களுக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டு வைக்கிறான்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பின்னாலே கூப்பிட்டாங்க, பொய் சொல்லக்கூடாது, கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பின்னால அவங்க வந்தாங்க. வந்து பின்னால திரும்பி அவங்களும் எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னா டாக்டர் அம்மா ஊசி எழுதி கொடுத்து ஊசி போட்டாங்க இங்கே. இப்போ எனக்கு அந்த உடம்பெல்லாம் படபடு வந்து இந்த கையை தூக்க முடியறதில்ல, பின்னால் அப்படியே இந்த பை அப்படியே இந்த கை ரொம்ப அசுவே முடியறது இல்லை.
மாத்திரை தப்பா கொடுத்துருப்பீங்கன்னா சொன்னாங்க அவங்க.
தெரியாம கொடுத்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான் சொன்னாங்க, மற்றது எதுவுமே கிடையாது. எனக்கு ரொம்ப இது கையே தூக்க முடியல, நெஞ்சு வலிக்குது, படபட படன்னுது உடம்பெல்லாம்.
எனக்கு அந்த மாத்திரை சாப்பிட்டு மறந்துச்சுன்றாங்க இல்லையா?
கை மரத்துச்சு நெஞ்சு வலிக்குது.
இப்போ டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும். டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கேட்குறாங்க. வாங்க, எந்த டாக்டர்
உண்மை दिवस मात्र
சரிங்க. சரிங்க.
इसीजी
இரு, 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 சார் சார்
நார்மலா தான் இருக்கு. ஆனா ஒரு கையும் நெஞ்சும் வலிக்குது, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
சார் சார் அதுக்கு ஃபர்ஸ்ட்
சார் மேடம், உங்க மேல நம்பிக்கை இருக்குதா? நம்பிக்கை இல்லை ஜனங்களுக்கு. ஏன்னா இதே மாதிரி எத்தனை டைம் நடந்துக்குது D20 GS. கொஞ்சமாவது ஜனங்களுக்கு மதிக்கிறீங்களா சார்? நான் போய் சொல்லலாம் சொல்றது இல்லை, நீங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களா? சரி, இதே நாங்கள் வந்து உங்க ஜிஹெச்ல வேண்டாம், பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க, அவங்க சொந்த செலவுல என்ன ஆகுதோ ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லுங்க, சரியா?
नहीं,
ட்ரீட்மெண்ட் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ல எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன் மேடம், 21 நாளா மாத்திரை, பிபி மாத்திரைக்கு ஹார்ட்டுக்கு மாத்திரை யாருன்னா மாத்தி கொடுப்பாங்களா? சொல்லுங்க நீங்க. ஆ? சொல்லுங்க மேடம், இதே மாதிரி நீங்க கேர்லெஸ்ஸா இருப்பீங்களா?